பீகாரில் congress கட்சியின் வரலாறு காணாத தோல்வி india முழுவதும் நலிவடைந்து கிடக்கும் congress கட்சியை மேலும் நலிவடைய செய்துள்ளது. இத்தோல்விக்கு காரணம் Ragulgandhi தான். இதுவரை தொன்னூற்றி ஐந்து தேர்தல்களில் congress கட்சியை ராகுல் தோல்வியடை செய்துள்ளார். ராகுலின் இருப்பே பாஜகவிற்கு பலம் என்பது போல் ஆகிவிட்டது. ஆகையால் இத்தோல்வியிலாவது congress விழித்துக் கொள்ள வேண்டும், சரியான தலைமையை congress தேர்வு செய்ய வேண்டும் போன்ற குரல்கள் அரசியல் வட்டாரத்தில் கடுமையாக எழத் துவங்கிவிட்டது. கோஷ்டி பூசல்களுக்கு பெயர் போன கட்சி congress. அதிலும் காந்தி குடும்பத்தை எதிர்த்து congress தலைவர்கள் பேசிவிட்டால் அவர்கள் கட்சியில் ஓரங்கட்டப்படுவர். அப்படி கடந்த சில வருடங்களாக மெத்த படித்த அறிஞரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சசி தரூரை கங்கணம் கட்டிக்கொண்டு congress ஒதுக்கி வருகிறது. sasidharur சர்வதேச அரசியலை கரைத்து குடித்தவர். இப்படி இருக்க india தற்பொழுது சர்வதேச அரங்கில் பிரதமர் மோடியின் தலைமையில் சிறந்து விளங்குவதை கண்டு அவ்வப்போது அவர் பாராட்டி வருகிறார். சமீபத்தில் கூட india ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை கண்டு அமெரிக்கா கடுப்பானது குறித்து sasidharur தெளிவாக விளக்கினார். மேலும் அவர் இந்தியாவை விட சீனாவும் துருக்கியும் அதிக அளவில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவை வாங்குகிறது. இதுபோல ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் ரஷ்யாவிடமிருந்து சில பொருட்களை இறக்குமதி செய்கின்றன. ஆனாலும் அந்த நாடுகளை விட இந்தியாவுக்கு அமெரிக்கா அதிக வரி விதித்திருக்கிறது. இது அமெரிக்காவின் தவறான கொள்கை. அமெரிக்காவை போலவே இந்தியாவும் இறையாண்மை கொண்ட நாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொந்த இறையாண்மை முடிவுகளை எடுக்கலாம், நாமும் நமது இறையாண்மை முடிவுகளை எடுக்கலாம். இந்த விவகாரத்தில் india மிகுந்த முதிர்ச்சியுடன் நடந்து கொண்டுள்ளது. எனவே அமெரிக்காவிடமிருந்து மன்னிப்பு கோருவதற்கு எதுவும் இல்லை என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் போல் பதில் தந்துள்ளார். அப்போது இவரது இந்த கருத்து பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. சசி தரூரின் இத்தகைய நடவடிக்கைகள் ராகுலுக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் என்னமோ இது குறித்து துளியும் கண்டு கொள்ளாமல் sasidharur மோடி புகழ் பாடுவதை தீவிரமாக தொடர்ந்து செய்து வருகிறார். இப்படி இருக்க சமீபத்தில் அவர் பதிவிட்ட ட்விட்டர் பதிவு ராகுலுக்கு மேலும் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. sasidharur பதிவிட்டதில், நாளிதழ் ஒன்று ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் பங்கேற்றேன். அந்நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பேசினார். அவரது உரையில் காலனித்துவத்துக்கு பிந்தைய மனநிலையை அவர் வலுவாக குறிப்பிட்டார். இனி india வெறும் வளர்ந்து வரும் சந்தை அல்ல, மாறாக உலகிற்கு வளர்ந்து வரும் மாடல் என்று பிரதமர் மோடி வலியுறுத்தினார். பிரதமர் மோடியின் உரை பொருளாதார கண்ணோட்டமாகவும் கலாச்சார நடவடிக்கைகளுக்கான அழைப்பாகவும் இருந்தது. முன்னேற்றத்துக்கான தேசம் அமைதியற்றதாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் கடுமையான சளி மற்றும் இருமலுடன் போராடிய போதிலும் பார்வையாளர்களில் இருந்ததிலிருந்து எனக்கு மகிழ்ச்சி என்று பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். அவரது இந்த பதிவில் நாட்டின் பொருளாதார மீட்சி குறித்தும் பிரதமர் மோடி உரையாற்றினார். தான் எப்போதும் தேர்தல் மனநிலையில் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டதாகவும், ஆனால் மக்களின் பிரச்சனைகள் குறித்துதான் உணர்ச்சிகரமான நிலையில் இருப்பதாகவும் பிரதமர் பேசினார். பிரதமரது பேச்சில் குறிப்பிடத்தக்க பகுதி, மெக்கேலியாவின் இருநூறு ஆண்டுகளான அடிமை மனநிலையை முறியடிப்பதற்காக அமைந்தது என்றும் sasidharur குறிப்பிட்டுள்ளார். சசி தரூரின் இப்பதிவு ராகுலை மேலும் கடுப்பேத்தி இருப்பதாக டெல்லி வட்டாரங்களில் சொல்லப்படுகிறது.